Russia Ukraine இடையே ஏற்படக்கூடிய ஒரு பீஸ் அப்படிங்கிறது உண்மையிலேயே உருவாகுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக மாறிட்டு இருக்கு. இன்னைக்கு பேச்சுவார்த்தை, நாளைக்கு பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்லி அமெரிக்காவும் பல நாடுகள் கூட உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. பட் ரஷ்யா என்ன செஞ்சிட்டு இருக்காங்கன்னா நேரடியாக பல அட்டாக் அப்படிங்கிறத நடத்துறாங்க. இன்னைக்கு ரஷ்யாவினுடைய மிக முக்கியமான இடத்துல உக்ரைன் தாக்குதலை நடத்திட்டாங்க. அதுவும் அவங்களுடைய அணு உலை பக்கமாக தாக்குதலை நடத்திட்டாங்க. இதுக்கு பிறகும் நாங்கள் அமைதியாக தான் இருக்கணுமா? இந்த உலக நாடுகள் என்ன சொல்றீங்க? உலக நாடுகளுக்கு ஒரு அமைதி இன்மை அப்படின்னா அது கண்டிப்பாக அணு ஆயுதங்களால் தான் வரும், இல்லை அணு உலைகளில் ஏற்படக்கூடிய அட்டாக் வழியாக வரலாம். அப்படி ஒரு அட்டாக்கை உக்ரைன் இன்னைக்கு செஞ்சிருக்காங்களே, நாங்கள் என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு கேள்வியை அமெரிக்கா பக்கமே திருப்பி விட்டுருக்காங்க. என்ன அமெரிக்கா, நீ தானே ஏதோ பீஸ் டீலு சீஸ் ஃபயர் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருந்த, உன்னுடைய தோஸ்து பற்றி என்ன செஞ்சுட்டான் அப்படின்னு சொல்லி இது அமெரிக்காவுக்கு பெரிய மனசங்கடத்தையும் அதே நேரத்தில் புட்டின் அவர்களுக்கு அடுத்த ஒரு பிரேக் த்ரூவையும் உருவாக்கியிருக்கு. இது மட்டும் தானா அப்படின்னு பார்த்தா இல்லையே. இஸ்ரேல் காசா அங்கே நடக்கக்கூடிய கொடுமைகள் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. காசாவை சுற்றி அவங்க இஸ்ரேலினுடைய இராணுவத்தை நிப்பாட்டுறதுக்கு 60,000 இராணுவ வீரர்கள் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதை 20,000 இன்க்ரீஸ் பண்ணி கிட்டத்தட்ட 80,000 இராணுவ வீரர்களை ஒட்டு மொத்தமாக காசாக்குள்ளே இறக்க போகிறாங்களாம். ஸோ 80,000 இராணுவ வீரர்கள் அப்படின்னு சொல்லும்போது காசாவை சுற்றி அவங்க என்ன செய்ய போகிறாங்க? சுத்து போட போகிறாங்க. அப்படி இப்படி சுத்து போடுறதுனால அடுத்ததாக அவங்களால அந்த காசா மக்களால் பாலஸ்தீன மக்களால் ஏதாவது செய்ய முடியுமா அப்படிங்கிறது ஒரு புறம் இருக்க, ஹமாஸ் அடுத்ததாக என்ன செய்வாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. ஹமாஸுக்கு ஆதரவாக எந்த நாடுகளும் வராது, இதை கண்டிப்பாக தெரிந்து கொண்டார்கள் இஸ்ரேல். எனவே தான் இப்படி ஒரு முக்கியமான கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறார்கள் இஸ்ரேலினுடைய இராணுவம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஏகப்பட்ட செய்திகள் இருக்கு. எல்லாத்தையுமே தெரிந்து கொள்வதற்கு இந்த பதிவை கம்ப்ளீட்டாக பாருங்க. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டா கொஞ்சம் செய்திகள். முதலாவதாக நம்ம பார்க்க வேண்டியது இஸ்ரேல் காசா பிரச்சனை அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னேன். நேற்று தான் ஐநா சபை காசா பகுதியில் ஏகப்பட்ட வறட்சி இருக்கு, பஞ்சம் நிலவக்கூடிய பூமியாக அதை அறிவித்து விட்டார்கள். அப்படி பஞ்சம் நிலவக்கூடிய பூமியை அறிவித்த பின்பு அங்கே போர் நடக்கணுமான்னு கேட்டால் உள்நாட்டு புரட்சிகள் நடக்கலாம், பட் வெளிநாட்டு இராணுவம் அங்கே வந்து சண்டை போடக்கூடாது. இதுதான் இன்டர்நேஷனல் சட்டம். எதுவாக இருந்தாலும் மனிதர்கள் மனிதர்களாக பார்க்க வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு சாப்பாடு இல்லாமல் இருக்கும்போது அவங்க எப்படி போர் புரிவார்கள்? வெளிநாட்டை சார்ந்த ஒரு இராணுவம் உள்ளே போகக்கூடாது அப்படிங்கிறது தான் இன்டர்நேஷனல் சட்டமாக இருந்தாலும் இப்போ இஸ்ரேல் என்ன செய்கிறாங்கன்னா, இல்லை நாங்கள் போருக்கு போகலை, நாங்கள் எங்களுடைய நாட்டை சேஃப்கார்ட் பண்ணுறதுக்காக போகிறோம், அவங்கள நாங்கள் கொன்று குவிக்க போல, எங்களுடைய நாட்டை பாதுகாப்பதற்காக எங்களுடைய இராணுவ வீரர்களை வரி வரியாக நிப்பாட்ட போகிறோம். எந்தெந்த இடத்துல எங்கள் நாட்டுக்கு எதிராக அச்சுறுத்தல் இருக்கோ அந்த இடத்துல நாங்கள் எங்களுடைய இராணுவ வீரர்களை குவிக்க போகிறோம் இப்படிங்கிற ஒரு வார்த்தையுடன் தான் உள்ளே போகிறாங்க. உங்களுக்கு புரியுதா? போருக்கு போகிறதுனா நான் எதிரியை கொல்லணும், அதை கான்கேர் பண்ணணும். இப்போ நான் போருக்கே போகலை, என் நாட்டை பாதுகாப்பதற்கு அந்த நாட்டில் என்னுடைய இராணுவ வீரர்களை நிப்பாட்ட போகிறேன் அப்படின்னு சொல்கிறது இது அது இல்லை, அது இது இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கணக்கு தான். அப்போ இஸ்ரேல் இப்படி சொல்லி அவங்களுடைய படையை உள்ளே அனுப்புகிறாங்க அப்படின்னு கேட்டால் அனுப்பிட்டு தான் இருக்காங்க. அப்போ இஸ்ரேல் இப்படி படையை அனுப்புறதுக்கு அவங்க வச்ச நிறைய கண்டிஷன்ஸ் இருந்துச்சு. அங்கே எய்டு ட்ரக்ஸ் அப்படிங்கிறது போகக்கூடாது. இஸ்ரேல் சொன்ன மாதிரி ஒரு எய்டு ட்ரக்கை கூட உள்ளே விடலை. 4 ட்ரக், 6 ட்ரக், 50 ட்ரக் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் விட்டாங்க. அதன் பிறகு எய்டு ட்ரக்ஸ் எல்லாத்தையும் நிப்பாட்டுறாங்க. யாரெல்லாம் இஸ்ரேலுக்கு எதிராக அங்கே இருக்கக்கூடிய படைக்கு எதிராக குரல் கொடுக்குறாங்களோ அவங்க எல்லாத்தையுமே கன்னிங்காக கவனிக்கக்கூடிய இஸ்ரேல் சாப்பாட்டுக்கு வரந்தாலும் செய்வாங்க, கியூவில் நிற்பாங்கல்ல. ஹமாஸ் இவங்களுக்கு ஆதரவு சொல்லிட்டாங்க, ஹமாஸுக்கு ஆதரவாக இவங்க செயல்பட்டுட்டாங்க அப்படின்னு சொல்கிறதும், ஹமாஸுக்கு அவங்க சாப்பாடு கொண்டு போகிறாங்க அப்படிங்கிற பெயரிலும் ஏகப்பட்ட இடத்துல துப்பாக்கிச்சூடு எல்லாமே நடத்தப்படுது. சாப்பாட்டுக்காக வெயிட் பண்ணுறக்கூடிய இடத்துல துப்பாக்கிச்சூடு நடத்தி இப்போ மட்டுமே 2000க்கும் அதிகமான நபர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஸோ இதுக்கு பிறகும் இன்னைக்கும் என்ன நடந்திருக்கு அப்படின்னா இதே மாதிரி ஒரு 3லேருந்து 7 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டால், இல்லை சாப்பாடு கொடுக்க வேண்டிய இடத்துல தகராறாக இருந்துச்சு. அந்த தகராறை தடுப்பதற்காக இஸ்ரேல் என்ன செஞ்சாங்க, துப்பாக்கி சூடு நடத்தினாங்க. அந்த துப்பாக்கி சூடுல இத்தனை பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிற கணக்கை காண்பிக்கிறாங்க. 63,000க்கும் அதிகமான நபர்கள் உயிரிழந்து விட்டார்கள். லட்சக்கணக்கான மனிதர்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்காங்க. உடம்புல கை கால் இல்லாமல் ஏகப்பட்ட காயங்களுடன் நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் கிடைக்காம இறந்து போயிட்டு இருக்காங்க. நிறைய பேர் சாப்பாடு கிடைக்காம இறந்து போயிட்டு இருக்காங்க. நிறைய பேர் நல்ல தண்ணி இல்லாமல் உடல் உபாதைகள் வந்து இறந்து போயிட்டு இருக்காங்க. இது எல்லாமே நாம் சமகாலத்தில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இது ஏதோ வரலாறு, ஒரு மனிதர்கள் நவநாகரிகம் அடைகிறதுக்கு முன்னாடி அதெல்லாம் கிடையாது. இப்போ நம்ம என்ன செஞ்சுரியில் இருக்கோம், 21வது நூற்றாண்டில் இருந்து இங்கே நம்ம பார்க்கக்கூடிய விஷயம்தான் இந்த இஸ்ரேல் காசாவினுடைய பிரச்சனை. சரி, இப்போ அடுத்ததாக இஸ்ரேல் என்ன செய்ய போகிறாங்க, E1 settlement அப்படிங்கிறத ஒன்று செய்ய போகிறாங்க. மேற்கு கரையோரமாக அவங்களுடைய பிளான் தான் E1 settlement அப்படிங்கிறது. அப்போ இந்த E1 செட்டில்மெண்ட்டுக்கு பல நாடுகள் எதிர்ப்பை தெரிவித்தார்கள். அதில் மால்டா இருக்காங்க, போலந்து இருக்காங்க. இவங்க 2 பேருமே சேர்ந்து இப்படி கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யக்கூடாது, உங்களுடைய செட்டில்மெண்ட் அங்கே வைக்கக்கூடாது, நீங்கள் அங்கே எக்ஸ்பேண்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிற தகவல் எல்லாத்தையுமே கொடுத்துருக்காங்க. பட் எந்த நாடுகள், அமெரிக்கா சொல்லியும் கேட்கல, ஐநா சபை சொல்லியும் கேட்கல, ரஷ்யா இஸ்ரேலுக்கு எதிராக எதுவுமே சொல்லாமல் இருந்தாலும் போலந்து, மால்டா மாதிரியான நாடுகள் சொல்லி இப்போ இஸ்ரேல் கேட்டு விடுவார்களா என்ன அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக மட்டுமே இருக்குது. அடுத்ததா கஜிக்கி. கஜிக்கினா என்னப்பா, டைஃபூன் தான். நம்ம ஊரில் சூறாவளி இருக்குல்ல, கஜா புயல்னா நம்ம சொல்லுவோம்ல, அதே மாதிரி அவங்க ஊரில் புயலுக்கு பதிலாக அவங்க என்ன செய்வாங்கன்னா டைஃபூன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த கஜிக்கி அப்படின்னு சொல்கிறது அதனுடைய பெயர். அந்த கஜிக்கி வரப்போகுது, பெரிய சூறாவளியாக இருக்க போகுது. ஸோ கஜிக்கி வந்தால் உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்வதற்காக தயவு செஞ்சு சேஃபான இடத்துக்கு வந்துருங்கன்னு சொல்லி இப்போ வியட்நாம் மற்றும் சீனாவை சார்ந்த அந்த நாட்டினுடைய அரசு அதிகாரிகள் அங்கே இருக்கக்கூடிய மக்களை வேறு இடங்களுக்கு, சேஃபான இடங்களுக்கு அப்புறப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஸோ கஜிக்கி பயங்கரமான ஒரு ஆட்டத்தை ஆடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தான் சீனா ஒரு ஃப்ளட்லேருந்து தப்பிச்சு வந்துச்சு. இப்போ மறுபடியும் கஜிக்கு உள்ள நுழைவதால் ஃப்ளட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு இந்த ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் வர சைனா, பாகிஸ்தான் ஏரியாவில் ஃப்ளட்டு வருது அப்படின்னா நவம்பர், டிசம்பரில் இந்தியா பக்கம் அந்த ஃப்ளட் அப்படியே வரும். நல்ல மழை பெய்யும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சென்னை வாசிகளே கொஞ்சம் உஷார். நேத்தே சில இடங்களில் நிறைய தண்ணீர் அப்படிங்கிறது தேங்கி இருந்தது. அதில் அந்த தண்ணீரில் மின்சாரம் பாய்ந்து ஒரு தூய்மை பணியாளர் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் நீங்கள் வாசிச்சிருப்பீங்க.
இது வந்து செய்தியாக மட்டும் கடந்து போகாதீங்க. நம்ம வீட்டு குழந்தைகள், நீங்கள், நாம் வயதானவர்கள், இவங்க எல்லாருமே ஒரு ஸ்ட்ரீட் டு இன்னொரு ஸ்ட்ரீட் நடந்து போகலாம், ரோட்லேருந்து இன்னொரு ரோட்டுக்கு கிராஸ் பண்ணி போகலாம். ஸோ அங்கே எலக்ட்ரிக் ஒயர்ஸ் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் கண்காணிச்சுக்கோங்க. இப்போவே நான் சொல்கிறது வருமுன் காப்போம் அப்படிங்கிறதுக்கான சின்ன சின்ன ஐடியாஸ் தான். ஏதாவது ஒரு எலக்ட்ரிக் ஒயரில் ஸ்பார்க் வருது, இல்லை அது ரொம்ப பெரிய அளவில் தண்ணி பட்டுச்சுன்னா அந்த தண்ணி வழியாக மின்சாரம் பாய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது, இல்லை உங்களுடைய ரோடு மோசமாக இருக்குது, ரோடு கிட்டவே ஒரு போஸ்ட் இருக்குது, அந்த போஸ்ட் சரியாக இல்லை, இது எல்லாத்தையுமே நீங்கள் கவனித்து உடனடியாக ஈபிக்கு கம்ப்ளைண்ட் கொடுங்க. மழை வந்த கரிஞ்சு பார்த்துக்கலாம்ப்பா, மழை இங்கெல்லாம் வராது அப்படின்லாம் சொல்லி அசால்ட்டாக இருக்காதீங்க. இன்றைக்கி நம்ம அசால்ட்டாக இருக்கிறது ஒரு உயிர் போகிறதுக்கு கூட காரணமாக இருக்கலாம். ஸோ அரசாங்கம் அசால்ட்டாக இருந்து உயிர் போகிறது வேற, தனி மனிதனாக நம்ம அசால்ட் ஒருத்தனை கொன்னுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தவங்களை கொன்னுருச்சுன்னா அது அந்த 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 துக்க செய்தி இருக்குது பார்த்தீங்களா, உண்மையிலேயே மனசாட்சி இருக்கிறவங்களுக்கு அது உறுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ நம்மளால் அது நடந்துருச்சு, நம்ம அதை நினச்சிருந்தா அதை நம்ம தடுத்திருக்கலாமே. ஸோ இந்த ஒரு நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக அரசாங்கத்தை எதிர்த்துலாம் நீங்கள் குரல் கொடுங்கன்னு நான் சொல்லலை. எங்கேயாவது ஒரு இடத்துல லீக் இருக்குது, எந்தாவது இடத்துல இந்த மாதிரி ஒயர்ஸ் சரியில்லை, கனெக்ஷன் சரியில்லை, ஸ்பார்க் வந்துட்டு இருக்கு, அங்கே வந்து அடிக்கடி மின்சாரம் தடைப்படுகிறது, இல்லை ஆக்சிடென்ட் ப்ரோன் ஏரியாவில் ஏகப்பட்ட இடங்களில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குங்கிறத அரசாங்கத்துக்கு கொண்டு செல்லுங்கள். அட்லீஸ்ட் சோஷியல் மீடியாவிலாவது போடுங்க, சோஷியல் மீடியாவில் போட்டு அதை அரசாங்கத்தினுடைய பார்வைக்கு கொண்டு செல்லுங்கள் அப்படிங்கிறது தான் தாழ்மையான வேண்டுகோள். இந்த 2 மாதம் நாம் இதை சரியாக செஞ்சுட்டோம், இதை வைத்து அரசாங்கமும் சரி அதெல்லாம் சரிப்படுத்திட்டாங்கன்னா பிரச்சனையே இல்லை, மழையை நம்மளால் சமாளிச்சிட முடியும், அதனால் உயிரிழப்புகள் அப்படிங்கிறத நம்மளால் கம்மி பண்ண முடியும். இல்லை நாமும் அலட்சியம் காண்பித்தோம் என்றால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்களே யோசிச்சுக்கோங்க. அடுத்ததாக அமெரிக்கா தான். எப்போ அமெரிக்கா வந்து ஈரான்கிட்ட வந்து பெரிய அளவில் சில கண்டிஷன்ஸ்லாம் போட்டாங்க, அதுக்கு ஈரானுடைய அயத்தலா கமேனி அவர்கள் அதெல்லாம் முடியாது, அமெரிக்கா சொல்கிறதெல்லாம் வந்து இங்கே நடக்க வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா என்ன சொன்னாங்க, அணு ஆயுதங்கள், அணு ஆயுத சோதனைகள் ஈரான் நடத்திட்டு இருக்குன்னா உடனடியாக IAEA அமைப்பிடம் கொடுத்து சரணடைஞ்சிருங்க, அங்கே இருக்கக்கூடிய அணு உலைகள், அணு விஞ்ஞானத்துக்கு தேவையான அதிகாரிகள் இவங்க எல்லாத்தையுமே வேலையை விட்டு தூக்குங்க இப்படின்னு சொல்கிற பல கண்டிஷனை போட்டாங்க. அந்த கண்டிஷன்லாம் போட்ட பிறகு தான் வாங்க நம்ம அணு ஆயுத ஒப்பந்தத்தை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லி டேபிள் உட்காரலாங்கிற மாதிரி தான் அமெரிக்கா பேசிகிட்டு இருக்காங்க. இதை கொஞ்சமும் எதிர்பார்த்த, எல்லாமே எதிர்பார்த்தாங்க ஈரான். ஆனால் இதில் கொஞ்சமாவது மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தபோது அந்த மாற்றமே இல்லாமல் போயிடுச்சு. அப்போ ஈரான் காத்திருந்து காத்திருந்து ஒரு வகையில் தாடியெல்லாம் வளர்த்து, இல்லைப்பா இதுக்கு மேலே நம்ம அமெரிக்காவை நம்பி பிரயோஜனம் இல்லை, இனி நம்ம IAEA அமைப்பு கூட ஒட்டும் வேண்டாம் உறவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செஞ்சாங்க, IAEA வச்ச கேமராவெல்லாம் டிஸ்கனெக்ட் பண்ணாங்க. பட் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களுக்கு தேவையான இன்னும் சில உதவிகள், ஈரானுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்காமல் போனதால் வேறு வழியே இல்லாமல் IAEA அமைப்புக்கு கொடுக்கப்பட்ட ஆக்சஸ் அப்படிங்கிறதெல்லாம் மறுபடியும் ரீஇனிஷியேட் பண்ணாங்க, பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாங்க. அந்த பேச்சுவார்த்தையின் ஒரு சார்பாக தான் இப்போ ஈரான் மற்றும் அமெரிக்காவினுடைய புது கண்டிஷன்ஸ் அப்படிங்கிறது வெளி உலகத்துக்கு தெரிய வந்திருக்கு. இதை இப்போ ஈரான் மறுத்திருக்கிறார்கள், அமெரிக்கா என்ன செய்யும் அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அமெரிக்காவுக்கு எதிராக கொஞ்சம் வரி போட்டிருந்தாங்க, அதை மறுபடியும் இப்போ தடைப்படுத்திட்டாங்க கனடா அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம பார்த்தோம். பட் எல்லா வரியும் உடனடியாக ரத்து செய்ய முடியாது, கொஞ்சம் வரி அப்படிங்கிறது நாங்கள் அமெரிக்காவுக்கு எதிராக விதித்தது தான்.
அமெரிக்கா எப்போ எங்கள் கூட பேச்சுவார்த்தைக்கு வருகிறார்களோ அந்த நேரம் அதை மீண்டும் வரியை ஏதாவது குறைக்க முடியுமா, நிப்பாட்ட முடியுமா அப்படிங்கிறத பற்றி யோசிப்போம். அது வரையிலும் இது தொடர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தியை இன்னைக்கு கனடா அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. நார்த் கொரியாவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு 2 நியூ மிசைல்ஸை டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்கப்பா. ICBM ஒரு வேர் ஹவுஸ் எங்கே தூக்கி வச்சிருக்காங்க? சீனா பக்கம் வச்சிருக்காங்க வடகொரியா அப்படிங்கிற செய்தியை பார்த்தோம். இன்னைக்கு பார்த்தா திடீர்னு 2 மிசைல்ஸை சோதிச்சு பார்த்து அதை அமெரிக்காவுக்கும் சவுத் கொரியாவுக்கும் ஒரு மெசேஜாக கொடுத்துருக்காங்க. என்ன Vicky சொல்கிற? ஆமாங்க, இன்றைக்கி அமெரிக்காவும் சவுத் கொரியாவும் ஒரு இராணுவ ட்ரில்லில் ஈடுபட்டு இருந்தாங்க பார்த்துக்கோங்க. அந்த இராணுவ ட்ரில்லை இங்கேருந்து நோட்டம் போட்ட கிம் அவர்கள் போடுறா 2 மிசைலை, புதுசாக நம்ம ஏதாவது தயாரிச்சிருக்கோமாடா அப்படின்னு சொன்னோன்னே வேறு ஹவுஸ்லேருந்து புதுசு புதுசாக இந்த பேக்கரியிலேருந்து ஏதோ பிஸ்கெட் தயாரிச்சுட்டு வர்ற மாதிரி அவங்க மிசைலை தயாரிச்சுட்டு வந்து டெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. வடகொரியா ஒரு மிசைலை டெஸ்ட் பண்ணுறாங்கன்னா அதை பல நாடுகளும் ஆய்வு செய்வாங்க. உண்மையிலேயே அவங்க டெஸ்ட் பண்ணாங்களா, பொய் தான் சொன்னாங்களா, அவங்களுடைய பலவீனத்தை நம்ம மக்களிடையே காண்பிக்க வேண்டும், நாம தான் பலமானவர்கள் அப்படிங்கிறத காண்பிக்க வேண்டும் இப்படின்னு சொல்லி பல நாடுகளுக்கு பலவிதமான ஈகோலாம் இருக்குது. அதனால் வடகொரியாவால் பொய் சொல்ல முடியாது. அப்படியே பொய் சொன்னாலும் அமெரிக்கா, தென்கொரியா போன்ற நாடுகள் அவங்களுடைய உளவாளியை வைத்து ஏய் இவன் சொன்னதெல்லாம் பொய்டா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் வடகொரியா இன்னைக்கு 2 மிசைல் டெஸ்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது உண்மையான செய்தி தான். வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஒரு பெரிய குற்றச்சாட்டை சொல்லியிருந்தாங்க. இஸ்ரேலுடைய ராணுவம் அவங்களுடைய ஸ்டாஃப் மெம்பர்ஸை அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இது வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுக்கு எதிரான ஒரு அரெஸ்டாக மட்டும் இல்லை, உலக அமைப்புகளுக்கு, பொதுவான அமைப்புகளுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட போர் அப்படின்னு சொல்லி வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் எல்லாத்தையுமே வெளியில் விட்டுருந்தாங்க. ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட் வெளியான கொஞ்சம் நாள்லேயே அந்த மெம்பர்ஸை இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்களாம் இஸ்ரேல். ஆனால் இஸ்ரேலினுடைய நெத்தன்யாகு அவர்களுக்கு நாளுக்கு நாள் அங்கே வந்து அரசியல் ப்ரெஷர் அப்படிங்கிறது உருவாகிட்டு இருக்கு. இப்போ பிடித்து வைத்திருக்கக்கூடிய ஹாஸ்டேஜஸ் இருக்காங்கல்ல, அதில் வெறும் 20 நபர்கள் மட்டும்தான் உயிருடன் இருப்பாங்க. 30க்கும் அதிகமான நபர்கள் இறந்து அவங்களுடைய உடலை மட்டும் ஹமாஸ் பாதுகாத்துட்டு இருப்பாங்க. அத்தனை பேரையும் பாதுகாக்க வேண்டிய இஸ்ரேல் பாதுகாக்காம இப்போ அந்த நாட்டுக்கு எதிராக போர் புரிய போகிறோம், 80,000 இராணுவ வீரர்களை கொண்டு நிப்பாட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த போரை முடிக்காமல் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் நெத்தன்யாகு அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி நெத்தன்யாகு அவர்களுக்கு எதிரான ஒரு பெரிய முழக்கம் அப்படிங்கிறது எழுந்தது. இது எல்லாமே நெத்தன்யாகு அவர்களுடைய அரசியலுக்கு பெரிய பின்னடைவு தான். இன்னைக்கு இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு சப்ளை செய்வதற்கான ஒரு மிஷனை ஸ்டார்ட் பண்ணி அதை சக்சஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்காங்க ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம். இந்தோனேஷியால ஒரு குழந்தை போட்டுக்கு முன்னாடி இருந்து இப்படி இப்படி ஆட்டுறதெல்லாம் பயங்கர வைரல் ஆச்சு பார்த்தீங்களா? அதனால ஏகப்பட்ட பேர் அந்த படகு போட்டியை பார்ப்பதற்காக குவிந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி ஒரு வைரலானா, ஏன்பா கூமாப்பட்டி இப்போ எங்கப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல. கூமாப்பட்டி அண்ணன் இப்போ என்னெல்லாம் செஞ்சுட்டாரு பார்த்தீங்கல்ல, வைரல் அந்த கூமாப்பட்டி. அவர் அது இப்படி வைரல் ஆனதுனால நிறைய நகைக்கடை, ஜுவல்லரி கடை, நகைக்கடை ஒன்று தானே, பட்டுக்கடை, இந்த மாதிரி பல கடைகளுக்கு அவர் பிராண்ட் அம்பாசிடராக மாறிட்டாருங்க. வைரல் ஆகலாம், வைரல் ஆனால் நல்ல விஷயத்துக்கு அதை யூஸ் பண்ணணும். தேவையில்லாமல் செத்த பயில நார பயிலெல்லாம் சொல்லி அவரும் வைரல் ஆனார். ஆனால் அவர் மறுபடியும் அவருடைய அந்த போக்கு சரியில்லாமல் அவர் அப்படியே டிம் ஆனார். ஆனால் இப்போ அந்த கூமாப்பட்டி கொஞ்சம் பீக்கில் இருக்கார். இதே மாதிரி அந்த பையன், அந்த குழந்தையும் என்னன்னா பீக்கில் இருந்தாங்க. அதனால் நிறைய பேர் அந்த பையனை பார்ப்பதற்கும் அந்த பையன் காண்பித்த அந்த படகு போட்டியை பார்ப்பதற்கும் வந்து கொண்டிருக்கிறார்களாம்.
செமையான செய்தி. நீங்களும் வைரல் ஆகுங்க, ஆனால் நல்லபடியாக வயித்தை காண்பித்து, மார்பை காண்பித்து, இல்லை கோமாளித்தனமாக இப்படி இப்படி காண்பித்து வைரல் ஆகிறதெல்லாம் தேவையில்லை. நல்ல மீடியா, சோஷியல் மீடியாங்கிறது நிறைய நல்லது இருக்குது, நிறைய நல்ல மனிதர்கள் இருக்காங்க. ஆனால் என்ன, கெட்டது ஈஸியாக ரீச் ஆகும், நல்லது ரீச் ஆகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படும். பொறுமை இருந்துச்சுன்னா நீங்களும் சக்ஸஸ் ஆகலாம். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.